கண்டி இராச்சியத்தில் மறைக்கப்பட்ட சுவாரஸ்யமான தகவல். கடைசி கண்டிய இராச்சியத்தின் பெருமைக்கு அப்பாற்பட்ட சிறந்த தொழில்நுட்ப வரலாறு இன்று கண்டி நகர மையத்தில் புதைக்கப்பட்டுள்ளது. நகரத்தின் மையத்தில் ஒரு கிலோமீட்டர் மற்றும் நானூற்றி பத்தொன்பது மீட்டர் நீளமுள்ள சுரங்க பாதையை யார் கட்டினார்கள் என்பது இன்னும் அறியப்படாத தகவல்களாக உள்ளது. இதனால் செங்கடகலபுரத்தில் விழும் மழை நீரும் போகம்பர ஏரி மற்றும் பால் வீதியிலுள்ள அதிகப்படியான நீரும் தடையின்றி வழிந்தோடுகின்றது. அனுராதபுரம் சீகிரியாவில் காணப்படும் சுரங்கங்களை போன்ற தொழில்நுட்பத்தின் அமைப்பு இச்சுரங்கப்பாதையை கொண்டுள்ளதும் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். இவ்வாறு எத்தகைய தொழில்நுட்பங்களை யார் பயன்படுத்தி இச்சுரங்கத்தை அமைத்தார்கள் என்ற தகவல் தெளிவான முறையில் காணப்படாவிட்டாலும் தற்காலத்தில் கண்டி நகரின் நீர்வழி பாதைக்கு இச்சுரங்கங்களின் அமைப்பு முறையானது பெரும் உதவியாக இருக்கின்றமை என்பது எம்மால் மறுக்க முடியாத உண்மையாகும். இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.